Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40-41 வசனங்கள். பின்பு அவர் சீசர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னுடைய கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வந்துட்டாரு. சீசர்களெல்லாம் வந்துட்டாங்க. அதுலேயும் ஜெபம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போகும்போது 3 பேரை மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. யாருன்னா பேதுரு, யாக்கோபு, யோவான். இந்த 3 பேரை தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ அந்த ஜெபம் பண்ணுற இடத்துக்கு போய் அவர் துக்கப்படவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்போ அவர் மரணத்துக்கு ஏதுவான, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடி இருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று அந்த 3 பேர்கிட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சற்று அப்புறம் போய் அவர் என்ன பண்ணுறாரு, முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணுறார். அப்படி ஜெபம் பண்ணிட்டு பின்பு, இன்னைக்கு நம்ம தியானிக்க இருக்க வசனங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். பின்பு அவர் சீசர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட எதிர்பார்க்கிறார். அந்த 3 சீசர்கள் ஸ்பெசிஃபிக்காக ஆண்டவர் ஒரு முக்கியமான இடத்துக்கெல்லாம் போகும்போது இந்த 3 பேரை தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அதுலேயும் ஃபில்ட்ரு பண்ணி 12 பேரை தான் அவர் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த 12 பேர்த்தில் 3 பேரை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. பாருங்கள், இப்போ கடைசியாக அவர் கெத்செமனேல வந்து ஜெபிக்கும் போதும் இந்த 3 பேரை தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் சொல்லிட்டு தான் போகிறாரு, நான் வந்து நீங்கள் இங்கே தங்கிருங்க, என்னோட கூட விழித்திருங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் மரணத்துக்கு ஏதான வியாகுலப்பட்டு ஜெபம் பண்ணிட்டு அவர் வராரு. வந்து பார்த்தா இவங்க நித்திரையாக இருக்காங்க, நித்திரை மயக்கத்தில் இருக்கிறாங்களாம், நித்திரை. அப்போ நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்கூடாதா? பாருங்க, ஆண்டவர் விழித்திருங்கள் சொல்லும்போது அந்த 3 பேத்துக்கு கன நித்திரை கொடுக்குற ஆவி. பாருங்க, கன நித்திரை அவங்க 3 பேரையும் ஆட்கொண்டு அப்படியே தூக்கம் மயக்கத்தில் அப்படி இருக்காங்க. அது நார்மலாக தூங்குற தூக்கமே இல்லை, இது அப்படியே மயக்கத்தில். அந்த கன நித்திரையை பிசாசு அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கான். அப்போ பாருங்க, அப்படி நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி ஆண்டவர் சொல்கிறார், ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? பாருங்க, அவர் எவ்வளோ ஒரு ஏக்கத்தோடு சொல்கிறாரு, நான் ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் என்னோட கூட ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட்டு. அவர் அட்லீஸ்ட்டு சொல்கிறது ஒரு மணி நேரம். ஒரு கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகள், கிறிஸ்துவோட கூட நடக்கிற பிள்ளைகள், ஜெபம் மிக முக்கியமான ஒன்று. ஒரு மணி நேரமாவது அவர் அட்லீஸ்ட்டு கேட்குறதே மினிமம் 1 hour. அப்போ ஜெபங்கிறது எப்போவுமே தான் ஆண்டவர் வேதத்தில் பார்க்குற இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னெலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு ஒரு ப்ரேயர் பிளேஸ், ப்ரேயர் டைம்னு ஒன்று வேணும். அந்த ப்ரேயர் டைம், ப்ரேயர் பிளேஸ், அந்த இடத்துல நம்ம இருந்து ஜெபிக்கும்போது நம்ம வந்து ஆண்டவரும் நானும் ஆண்டவரும், நாம் அவரோடு பேசுகிறது, அவர் நமக்கு ரிப்ளை தர்றது. அப்போ நம்ம ஜெபம் பண்ண பண்ண நம்மளுடைய எண்ணங்களை சொல்லி ஜெபம் பண்ணிவிட்டு எழும்பி போயிடுறது ஜெபம் கிடையாது. ஜெபம் பண்ணிட்டு காத்திருக்கணும். அப்போ அது ஆண்டவர் நம்மளோட பேசுவதை ஒரு வசனத்தின் மூலமாவது எந்த விதத்திலாவது நாம் உணரப்படுவோம். பாருங்க, அதுதான் ஜெபம். இப்போ ஒரு மணி நேரமாவதுன்னு சொல்லி தான் ஆண்டவர் கேட்குறாரு. அந்த ஒரு மணி நேரம் அதான் மினிமம் டைமே, டைம்லெஸ். ஜெபங்கிறது ஒரு டைம்லெஸ். ஆண்டவரோட எப்பயும் உறவாடுறத ஒரு உறவு, ஒரு ஐக்கியம், ஒரு உறவு, ஒரு பந்தம். அந்த பந்தத்தில் இவ்வளோ நேரம்தான். இப்போ நம்ம தாய் தகப்பன் இருக்காங்க, பெற்றெடுத்தவங்க, ஒரு மணி நேரம் இவ்வளோ நேரம்தான் அம்மாட்ட பேசுவேன், இவ்வளோ நேரம் தான் அப்பாட்ட பேசுவோன்னு நம்ம டைமிங் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? அப்படி இல்லை. நம்ம தாய் தகப்பன், நம்ம உரிமை, நம்ம எப்போ வேணால் பேசலாம், எப்போ வேணால் பண்ணலாம், நம்ம ஃபுல் டைமு அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போ அப்படி இருக்கும்போது பரம தகப்பன் அவர்கிட்ட டைம்ஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? அது கவுண்ட்லெஸ். ஜெபங்கிறது இது டைமிங்கே கிடையாது. எப்போவுமே நம்ம உட்காரும்போது, நிற்கும்போது, எழும்போது, படுக்கும்போது, நடக்கும்போதும் ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவரோடு உறவாடுது. அவர் எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே வாசம் செய்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார்.
அதை ஒரு மணி நேரத்துக்குள்ள 1 மணி நேரம் சொல்லிட்டார் ஆண்டவர், 1 மணி நேரம் தான் கொடுக்கணும் அப்படி இல்லை. அவர் ஒரு அட்லீஸ்ட் அதை சொல்கிறாரு, ஒரு கேஷுவல் டாக் மாதிரி தான் சொல்கிறாரு. 1 மணி நேரமாவது விழித்திருக்கக்கூடாது. எதுக்காக 1 மணி நேரம் சொல்கிறாரு? அடுத்த வசனத்தில் பாருங்கள், அது வேற யாரும் இல்லை, அவருக்காக சொல்ல, அது நமக்காக தான். பாருங்கள், அடுத்து 2ஆம் வசனம், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, 2வது லைன்லேயே அது வருது. அது யாருக்காக இப்படி பரிதபித்து சொல்கிறாரு? நீங்கள் 1 மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று சொல்லுது எதற்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நமக்கு சோதனைகள் போராட்டங்கள் உண்டு. இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரங்கள் உண்டு. நமக்கு ஜீவன் இருக்கிற வரை, நம்ம சரீரத்தில் ஜீவன் இருக்கிற வரை, உயிர் இருக்கிற வரைக்கும் நமக்கு போராட்டம் எப்பவுமே உண்டு. அப்போ போராட்டத்தை நாம் எதிர்கொண்டு மேற்கொண்டு நாம் வெற்றியடைய வேண்டுமென்றால் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து அப்படின்னா என்ன? நம்ம தூங்கிட்டு இருக்க நம்ம எலும்பியா கண்ணு முழிச்சா? நோ, அலாட்டா, ஜாக்கிரதையா ஜாக்கிரதையா, விழிப்புடன், ரொம்ப கான்சியஸோட, அதாவது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஜெபிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்குத்தான் அந்த வார்த்தை, அந்த மீனிங் விழித்திருந்துன்னு சொல்லுவது அதுதான் குறிக்கிறது. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜாக்கிரதையாக இருந்து கவனமாக இருந்து, அதை தான் நான் ஆண்டவர் சொல்லுகிறேன். ஏன்னா அது கடைசி காலம். கடைசி காலம் நாம் அசதையாக இருக்கிற காலம் அல்ல, நாம் சோர்வாக இருக்கிற காலம் அல்ல, நாம் சோம்பேறித்தனமாக இருப்பது காலம் அல்ல. நாம் ஜாக்கிரதையாக, எச்சரிக்கையாக, கவனமாக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அடுத்த வார்த்தை பாருங்க, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. பாருங்க, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். பாருங்க, ஆவி, நாம் ஆவியினாலே பிறக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் உலக பிரகாரம் நம் எதை முன்பு ஆண்டவர் அறியாத காலத்தில் நாம் உலக பிரகாரம் இருந்தபோது, தேவனை அறியாமல் வாழ்ந்தபோது, நம்மளை தேடி இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை தொட்டு நம் பாவங்களை மன்னித்து அவர் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மளை கழுவி சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். பாதுகாக்கப்படுதல், ரட்சிப்பு என்பது பாதுகாக்கப்படுதல். நாம் பாதுகாப்பு பெற்றிருக்கிறோம், பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம், ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் தான் ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள். நாம் ஆவிக்குரிய பிள்ளைகள், நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், நாம் ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆவிக்குரிய கிரியைகளை செய்வார்கள். நாம் மறுபடி பிறந்தவர்கள், நாம் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள். அப்போ பாருங்க, மாமிசமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. அப்ப ஆவி உற்சாகம் உள்ளதுதான். அப்ப நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், நாம் உற்சாகம் உள்ள பிள்ளைகள். நாம் அந்த மாமிசம் ஆண்டவரை அறியாத உலக பிரகாரம் இருக்கும்போது நம் மாமிசத்தின் பிள்ளைகளாக இருந்தோம், உலகத்தின் பிள்ளைகளாக இருந்தோம், உலகத்தின் பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்தோம், மாமிசத்தின் பிடியில் கிடந்தோம். மண்ணிலிருந்து வந்த நாம் மண்ணுக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருந்தோம். நாம் விண்ணிற்குரிய அந்த ஆவியை உடையவர்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை வந்து நம்மளை அவர் இரத்தத்தினாலே நம்மளை கழுவி சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றின பிறகு நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக ஆகிவிட்டோம். ஆவிக்குரிய பிள்ளைகள், பரலோகத்தின் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள். அப்போ அந்த ஆவி உற்சாகம் உள்ளது. நாம் மாமிச சிந்தையோடு இருப்போம் என்றால் நாம் சோர்வாக இருப்போம், அசதியாக இருப்போம், ஆவிக்குரிய காரியங்களை செய்ய மாட்டோம். நாம் ஆவி, நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் மறுபடி பிறக்கப்பட்டவர்கள், நாம் ஆண்டவராலே பிறக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை நாம் அப்படிப்பட்ட ஒரு கிருபைக்குள்ளே இருக்கும்போது நம்மளுடைய ஆவி உற்சாகம் உள்ளது, உற்சாகம் உள்ளது. அதை தான் ஆண்டவர் சொல்றார், ஆவி உற்சாகம் உள்ளதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆமென். அப்ப நாம் ஆவிக்குரிய பிள்ளைகள், நமக்கு அநேக சோதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. நாம் சோதனைகளிலிருந்து ஜெயம் எடுக்க வேண்டுமென்றால், நாம் வெற்றி சிறக்க வேண்டுமென்றால் ஜெபம் மிக மிக அவசியமான ஒன்று. ஆம், நாம் ஜெபத்தின் மூலமாக தான் நாம் வெற்றி சிறக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேளையில் உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் ஆவியானவர் இந்த வார்த்தை மூலம் பேசி கொண்டிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம்.
அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த 2025ஆம் வருடத்தின் ஜனவரி மாதத்தின் 15ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை முழுவதுமாக தாழ்த்திக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்குற அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே இந்த வசனத்தின் மூலம் நீங்கள் பேசி கொண்டிருக்கிற நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா என்று சீசர்களோடு நீர் கேட்டீர் ஆண்டவரே. அப்பா நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவரே எங்களுக்காக பரிதவிக்கிற தேவனே ஆண்டவரே, நாங்கள் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள். ஒருபோது ஆண்டவரே மாமிசத்தின் கிரியைகளுக்கு நாங்கள் ஒருபோது இடம் கொடுக்காதபடி ஆண்டவர் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மாமிசத்தை பார்க்கவில்லை ஆண்டவரே, ஆவியினால் பிறக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, மறுபடி ஜெனிமிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா புது சிருஷ்டியாக எங்களை மாற்றியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழிநடத்த போறக்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, மீதியா முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.